Hi friends, Madurai food ஸ்டுடியோவோட ப்ராடக்டான முளைக்கட்டிய சத்து மாவு இப்போது சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறோங்க. 1/2 கிலோ 1 கிலோ Available இருக்குது. வேணுன்றவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சத்து மாவோட ஃபுல் வீடியோ உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்கள். ஃபுல் வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன், நம்ம சேனலில் இருக்குங்க, செக் பண்ணி பாருங்கள். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Madurai food studio. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மதுரை ஃபுட் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபிங்க, அதுவும் ஒரு ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கார்பு வந்து கம்மியான, ஃபைபர் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு millet pongal தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்ன மில்லட் யூஸ் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா சாமை தாங்க யூஸ் பண்ணியிருக்கிறேன். இந்த சிறுதானியங்களில் அதிக சத்து இருக்குது, இது வந்து சர்க்கரை வராமல் தடுக்குதுன்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்கிறாங்கங்க. ஸோ அதனால் நம்ம வாரத்துக்கு 2 தடவைனாலும் இந்த மாதிரி சிறுதானியங்களை நம்மளுடைய உணவு முறைகளில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நான் இன்றைக்கி சாமையில் வெண்பொங்கல் செஞ்சுருக்கிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நார்மல் வெண்பொங்கலே தோற்று போயிடும், அந்தளவுக்கு டேஸ்ட்டு சிறுதானியங்களில் அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டிங்கனாலே உங்களுக்கே தெரியுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது தாங்க சாமை. இந்த சாமை வந்து நான் ஒரு 2 கப் எடுத்துருக்கிறேன். இதை நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் தண்ணி விட்டு நீங்கள் ஊற வச்சுடுங்க. சாமை கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இப்போ நம்ம குக்கரில் தாங்க வைக்க போகிறோம் சாமை வெண்பொங்கல். இதுக்காக தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கோங்க. நெய் வந்து உங்களுக்கு ஜாஸ்தி சேர்க்கணுன்னா சேர்த்துக்கோங்க, அது உங்களோட விருப்பம்தான். நான் இன்றைக்கி 2லேருந்து 3 ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் நெய் எந்தளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்தளவுக்கு பொங்கல் சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவு முந்திரி சேர்த்துக்கோங்க. நல்லா உடச்ச முந்திரி சேர்த்துக்கோங்க. அது வந்து உங்களுக்கு லைட்டாக தான் வந்து வறுபடணும்னா நீங்கள் லைட்டாக இருக்கும்போதே நீங்கள் சீரகம் மிளகு போட்டுருங்க. இல்லை கொஞ்சம் கோல்டன் ஆகட்டும் அப்படின்னா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா நீங்கள் சீரகம் மிளகு போடுங்க. எனக்கு கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆனாதாங்க பிடிக்கும். அதனால நான் அது கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா சீரகம் மிளகு சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கிறேன். இது சீரகம் மிளகு நல்லா வறுபட்டதுக்கப்புறமா கருவேப்பிலை வந்து கொஞ்சமாக சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஃபைனலாக வந்துட்டு நம்ம பாசி பயிர் வந்து பொங்கலுக்கு போடுவாங்க. அது வந்து ஒரு கைப்பிடி அளவு நல்லா கழுவி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா நெய்யில் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது நம்ம சாமை வந்து ஊற வச்சுருக்கிறோம் பாருங்கள். இது வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம குக்கரில் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் தாங்க. ஆனால் சத்துக்கள் வந்து அவ்வளோ அதிகமானது. ஸோ நம்ம ரெகுலராக இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு எதுனாலும் ஒரு சிறுதானியங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போது நம்ம சாமையும் சேர்த்தாச்சு. இப்போது 2 கப்பு சாமைனா 3 கப்பு தண்ணி ஊற்றுங்க போதும். அதுக்கு மேலே ஊற்றுனீங்க அப்படின்னா ரொம்ப குலைவாயிடும். 3 கப்பே நார்மல் குலைவாக இருக்கும். உங்களுக்கு வந்து அந்த பொங்கல் ஃபார்மேட்டுக்கு வந்துடும். இப்போது தண்ணி விட்டதுக்கப்புறமா உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க.
இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் மூடி போட்டு விசில் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிங்க அப்படின்னா ஒரு அருமையான பொங்கல் ரெடி ஆகிடும். பாருங்கள், இது எல்லாம் நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மூடி போட்டு விசில் வந்து ஒரு 3லேருந்து 4 விசில் விடுங்க. இதுவே போதும் சிறுதானியங்களுக்கு. இப்போது நான் ஒரு 3லேருந்து 4 விசில் மட்டும் விடுறேங்க. இது செய்கிறதுக்கு ஒரு 10 to 15 minutes தாங்க ஆகும். ரொம்ப டைம் எடுத்துக்காது. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. பார்க்கும்போதே உங்களுக்கு சாப்பிட்ணும் போல் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு குலைவாக இருக்கும். அடி பிடிச்சிருக்கவே பிடிச்சிருக்காது. இந்த ரேஷியோவில் நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா 2 கப் சாமை போட்டிங்கன்னா 3 கப்பு வந்து நீங்கள் வந்து தண்ணி தாராளமாக ஊற்றலாம். அதுக்கு மேலே போச்சுனாலுமே உங்களுக்கு அடி பிடிக்காது. 4 கப்பு வர ஊற்றினாலுமே உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. ரொம்ப குலைவாக இருக்கும். உங்களுக்கு வந்து வெண்பொங்கலே தோற்று போயிடும். அந்த அளவுக்கு இந்த சாமை பொங்கல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நான் வந்து அடுப்புலேருந்து இறக்குனதுக்கப்புறமா தேவையான அளவு நெய் விட்டுக்கிறேன். நெய் விட்டு அதையும் நான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேங்க. இதை நீங்கள் அப்படியே சூடோடு நீங்கள் வந்து சாம்பார் தேங்காய் சட்னியோடு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ மணமாக இருக்குங்க. இதே போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களோட வீட்டில் இருக்க பிள்ளைங்க கூட அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளான ப்ராசஸ். நம்ம வந்து ஒரு 10 to 15 மினிட்ஸில் ஒரு அருமையான ஒரு ஆரோக்கியமான சாப்பாடு நம்ம வீட்டிலே ரெடி பண்ணிடலாங்க. இதே போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு ஹோட்டல் ஸ்டைல் சாம்பார் உங்களுக்கு வேணுமா? நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிறோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்கள். அதே போல் ஹோட்டல் ஸ்டைல் தேங்காய் சட்னியும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிறோம். ஸ்க்ரீனில் தெரிகிற வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதோ ரெசிபீஸ் நம்ம ட்ரை பண்ணணுன்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். வேறு ஒரு ரெசிப்பியில் சந்திப்போம். Thank you.